அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. aanmeegam அப்படின்னு சொன்னாலே சில பேர்த்துக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சில பேர் அதெல்லாம் கிரகங்களுடைய அமைப்பாக பார்ப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான நிலைப்பாடு இருக்கும் ஆன்மீகத்தில். உண்மையை சொல்லப்போனால் aanmeegam அப்படின்னு சொல்லக்கூடியது உள்ளொளியை காண்பது அப்படிங்கிறது அனைவருக்குமே நல்லா தெரியும். இந்த கிரகச்சேர்க்கையின்படி வந்துட்டு இப்படி வாழ்க்கை அமையும், அப்படி வாழ்க்கை அமையும், இந்த ஆலயத்துக்கு போங்க, அதெல்லாம் வெறும் ஆரம்பப்படி தான். அதை தாண்டிய விஷயம் அப்படிங்கிறது தான் aanmeegam அப்படின்னு சொல்லக்கூடியது. அது நிறைய பேர் உணர்ந்து அந்த வாழ்க்கையில் போய் ரொம்ப அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்து இறைவன் பாதத்தை சேரணும் அப்படிங்கிற ஏக்கத்தில் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் நீங்கள் ஒருவர் அப்படின்னா கட்டாயமாக இறைவனுடைய அருளை பெற்றவர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஏன் இது பெரிய குழப்பம் எல்லாத்துக்குமே இருக்கும். சில பேர் மந்திர உபதேசம் வாங்கி சொல்லிக்கிட்டே இருக்கோம், இறைவனை நம்ம வந்துட்டு உணர்ந்துக்கணும் உணர்ந்துக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது நம்முடைய முயற்சி தானே, இது எப்படி அந்த இறைவனுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு நம் முயற்சி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய விவாதம் பண்ணிக்கிட்டு இருப்போம். இன்னும் சில பேர்த்த பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குடும்பத்தில் வந்துட்டு aanmeegam சம்பந்தமான நபர்கள் இருந்திருக்க மாட்டாங்க. அவங்க சுற்று வட்டாரத்தில் கடவுள் வழிபாடே இருந்திருக்காது. கடவுளை இகழ்ந்து பேசுபவர்கள் நிறைய இருந்திருப்பாங்க. ஆனால் அங்கே ஒரு ஒளி விளக்கு மாதிரி ஒருத்தருக்கு திடீர்னு ஞானம் பிறந்திருக்கும். இருந்திருந்த மாதிரி ஆன்மீகத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிப்பார். தன்னுள் இருக்கக்கூடிய அந்த பெரும் ஆற்றலை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கை அவருக்கு உண்டாயிருக்கும். இறைவனின் இருப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த ஆவல் அதிகமாயிருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கும். ஒரு பக்கம் மந்திரோபதேசம் வாங்கி தன்னுடைய முயற்சியினால் இறைவனை உணர நினைப்பவர்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே செய்யலை, ஆனால் திடீர்னு இறைவனுடைய அந்த கடைக்கண் பார்வை பட்டதன் காரணமாக கிடைத்த ஞானம், அந்த ஒரு வேட்கை ஒரு மனிதனுக்கு அங்கு உண்டாயிருக்கிறது அப்படின்னா இந்த ரெண்டு பெரும் துருவங்களை நீங்கள் எவ்வாறு பார்க்க முடியும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஏன்னா சிவபெருமான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அந்த சிவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நிறைய விஷயங்கள் இருக்குது இதில், நிறைய பிரித்து பார்க்கணும் இந்த இடத்த. அந்த சிவத்தினுடைய தாற்பயம் அப்படிங்கிறது அலாதியானது. அந்த அருள் பற்று அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது நமக்குள்ளே வரணும் அப்படின்னாலே அந்த சிவ உணர்தல் அப்படின்னு சொல்கிறது, அந்த சிவத்தை உணரக்கூடிய பக்குவம் நம்ம மனது தயாராகிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் தான் அந்த ஆற்றல் நம்மிடம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இறைவனின் கருணை பார்வை அப்படின்னு நம்ம ஒன்று சொல்கிறோம் இல்லையா, அந்த கருணை பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அதுவாக கிடைத்து விடுகிறதா அல்லது நம்முடைய முயற்சியினால் கிடைத்து விடுகிறதா அப்படின்னா சிலர் முயன்றும் கிடைப்பதில்லை அப்படிங்கிற விஷயத்த நமக்கு எடுத்து சொல்லியிருப்பாங்க. நானும் பல காலமாக முயற்சிக்கிறேன், பல காலமாக மந்திர ஜபம் பண்ணுறோம், இன்னும் பெரிதாக எதுவும் உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்றும் சொல்லியிருப்பார்கள். சில பேர்த்துக்கு அந்த அருட்பார்வை, இறைவனுடைய கடைக்கண் பார்வை அவர்கள் வேண்டாமலே கிடைந்திருக்கும். இதெல்லாம் எதனால்? இது பொதுவாக சொல்லப்போனால் பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் ஒரே விஷயம், எப்போது ஒரு மனிதன் முழுமை அடைகின்றான், ஆன்மீக தேடலிலே தெளிவு பெறுகிறான் அப்படின்னா அவனுக்கு முயற்சி இருக்கணும். கண்டிப்பாக இறையை தேட வேண்டும், இறைவனை தேட வேண்டும் என்ற முயற்சி ஒரு பக்கம் இருக்கணும். அதே சமயத்தில் இறைவனுடைய அருட்பார்வை அப்படிங்கிறதும் அங்கே இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அது பெரிய சாத்தியமாயிடும். இது எப்படி அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சாத்தியம். முயற்சிங்கிறது நம்ம மந்திர ஜபம் செய்கிறது அது ஒரு பக்கம், அது மனது ஒருநிலைப்படுத்தி நாம் செய்ய வேண்டிய விஷயம். நம்ம உபதேசம் வாங்கிட்டோம் அப்படின்னா அதில் ஒரு பற்று இல்லாமல் சம்மந்தம் இல்லாமல் ஒரு 100 தடவை சொல்லுவோம், 150 தடவை சொல்லுவோம், 1000 தடவை சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறதுனால அங்கே பிரயோஜனம் இல்லை. மனதிலே இறைவனை நிலைநிறுத்தி செய்கின்ற முயற்சி ஒரு பக்கம். இன்னொன்று, அந்த இறைவனுடைய கருணை பார்வை கிடைக்கணும் அப்படின்னா மனசுல எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த குழந்தை மனசு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப சுத்தமான மனசா நம்ம மனசு மாறிடுது அப்படிங்கிற பட்சத்துல அந்த இடத்துல இறைவன் வந்து குடியேறுவார். அப்பதான் அந்த கருணை பார்வை அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னொன்று, இப்போ பார்த்தோன்னா ஒரு கடையில் போய் நீங்கள் காசு கொடுத்து ஒரு விஷயத்தை வாங்குறதுக்கும் ஓசில் கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. தப்பு தான் இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ஒருத்தர்கிட்ட நீங்கள் வந்துட்டு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம்னு வச்சுங்களேன். நம்மளை வச்சு பேசுவோம். நம்மக்கிட்ட யாராச்சும் தொடர்ந்து கை நீட்டிக்கிட்டே இருக்காங்க, முடியாதவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா நம்ம எவ்வளவு தான் வெறுப்பாக இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணிடுவோம், பாவமாக இருக்கியா அப்படின்ட்டு ஏதாச்சும் செய்வோம், சாப்பாட்டுக்கோ இல்லை எதுக்காச்சும் செய்வோம். அது ஒரு உச்சக்கட்ட நிலை. அடியேன் இந்த இடத்துல இதை பொருத்தி சொல்லக்கூடாது, அடியேன் சொல்கிறேன். அப்போ இந்த விண்ணப்பம் வைப்பது அப்படின்னு இருக்குல்ல, இறைவன் தன்னுடைய பார்வையை நம்ம பக்கம் திருப்பலினாலும் விடாது மனதை ஒருநிலைப்படுத்தி, இங்கே பாரு உன்னை விட்டுட்டு அவ்வளோ சீக்கிரம் போயிடுவேன்லாம் நினச்சிடாத, நீ தான் உன்னை நான் வந்துட்டு விடாமல் பிடிச்சிட்டு இருக்க போகிறேன், நீ என்னை பார்க்குற வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அவரை பற்றி கொண்டார். ஒரு கட்டத்தில் போ அப்படின்னு அவருடைய கருணை பார்வையும் நமக்கு கிடைக்கின்ற பட்சத்திலே அந்த முயற்சியுடன் சேர்ந்த இந்த கருணை பார்வை அப்படிங்கிறது கண்டிப்பாக தன்னை உணர்ந்து தன்னுள் இருக்கின்ற அந்த சிவத்தை உணரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. கண்டிப்பாக இது குறித்த உங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்கும், அதை யோசிச்சு பாருங்கள். அதில் எதுவும் சந்தேகம் இருந்தால் இங்கே பின்னூட்டத்தில் இடுங்க, அதற்கான விரிவான விளக்கத்தை வந்துட்டு கண்டிப்பாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.